பீனியல் சுரப்பியை திறப்பது என்பது யோகா, தியானம், ஆழ்ந்த சுவாசம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை மூலம் இதன் செயல்பாட்டை மேம்படுத்தலாம். குறிப்பாக சொல்லணும்னா, இந்த சுரப்பில் உள்ள கால்சியம் படிகங்களை நீக்கிறதுக்கு மைண்ட்ஃபுல்னஸ், சில உணவு மற்றும் தூக்கம் முறைகள் நமக்கு உதவி செய்யும். இதன் மூலம் மூன்றாவது கண் ஆக்ஞா என்று சொல்லப்படுகிற இந்த பீனியல் கிளாண்டை நம்ம அதிகரித்து தூக்கத்தை சீராக்கி மன அழுத்தத்தை நம்ம குறைக்கலாம். இந்த பீனியல் கிளாண்டை எப்படி நம்ம வந்து திறக்கிறது அப்படின்ற பதிவுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தியானம் மற்றும் யோகா, மெடிடேஷன் அண்ட் யோகா மூலமாக இதை நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யலாம். நெற்றி பொட்டுக்கு இடையில் இருக்கிற இடம்தான் இந்த பகுதி. இதில் வந்து நம்ம கவனத்தை செல்லும்போது, அந்த ஆக்ஞா சக்கரத்தில் கவனத்தை செல்லும்போது பீனியல் சுரப்பை அதை தூண்டுகிறது. ஆழ்ந்த மெதுவான சுவாச பயிற்சிகள், பிராணாயாமம் சுரப்பில் உள்ள ஆற்றலை அதிகரிக்க நமக்கு, அதாவது மெலட்டோன் என்ற ஒரு ஆற்றல் அங்கே சுரக்கிறது. ஓகேங்களா? பீனியல் சுரப்பில் கால்சியம் படுவதை நாம் தடுக்க வேண்டும். அதாவது ஃப்ளோரைடு இல்லாத குடிநீர், vitamin D, vitamin K2, magnesium நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்வது நல்லது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஃப்ளோரைடு அதிகம் உள்ள பற்பசைகள் மற்றும் சில மருந்துகளை நாம் வந்து தவிர்க்கும்போது இந்த பீனியல் கிளாண்ட் பாதுகாக்கப்படுகிறது. காலையில் சூரிய ஒளி எதிர்கொள்வது மெலட்டோனின் உற்பத்தியை ஒழுங்குபடுத்தும். இரவில் முழுமையான இருளில் வந்து நம்ம நல்லா தூங்கணும். பீனியல் சுரப்பின் செயல்பாட்டுக்கு தூக்கம் மிகவும் அவசியம். மனதை ஒருமுகப்படுத்தி அமைதிப்படுத்தி கவனத்தை உள்நோக்கி திருப்புவது சுரப்பின் செயல்பாட்டை அதிகமாக மேம்படுத்தும். தூக்கம் மற்றும் விழிப்பு சுழற்சியை கட்டுப்படுத்தும் மெலட்டோனின் ஹார்மோனை பீனியல் கிளாண்ட் சுரக்கிறது. ஆன்மீகத்தில் இது மூன்றாவது கண் ஆக்ஞா சக்ரா அப்படின்னு சொல்வார்கள், அல்லது மனோமணி என்று சொல்.